கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, உங்கள் எல்லாரையும் பார்ப்பதிலே எனக்கு மிகுந்த சந்தோஷம். கர்த்தர் இந்த நேரத்தை ஆசீர்வதித்து தருவார். அப்படியே கண்களை மூடி ஜெபிப்போம். இயேசுவே, அருமை பிள்ளைகளோடு உம்மை பகிர்ந்து கொள்ள கிருபை தார். தகப்பனே, உம்முடைய அருள் தார். இயேசுவின் நல்ல நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் ஒருவேளை கிறிஸ்துவை அறியாதவர்கள் கூட இங்கே இருக்கலாம். நாம் அனைவரும் இந்த உலக மக்களுக்கு, தெய்வத்துக்கு எவ்வளவு முக்கியமானவர்கள், தெய்வம் நம்மளை எவ்வளவு தூரம் எதிர்பார்க்கிறார், நம்முடைய வாழ்க்கையின் நோக்கம் என்ன? பிறந்தோம், ஒரு நாள் இறந்தோம், இதானா வாழ்க்கை? வாழ்க்கையில் நமக்கு தேவன் கொடுத்த பொறுப்பு என்ன? அவர் நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறார்? அதை இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிறோம். எசேக்கியேல் தீர்க்கதரிசி புஸ்தகத்திலே 3ஆம் அதிகாரத்திலே இந்த வேத வசனத்தை இப்போது நாம் கேட்கிறோம்.
மனுபுத்திரனே, உன்னை இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவலாளனாக வைத்தேன். நீ என் வாயினாலே வார்த்தையை கேட்டு என் நாமத்தினாலே அவர்களை எச்சரிப்பாயாக.
தீர்க்கதரிசிக்கு ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். மனுப்புத்திரனே, நான் உன்னை இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவலாளனாக வைத்தேன். காவலாளனாக வைத்தேன். இங்கே இருக்கிற நம்ம எல்லாருமே இந்த உலகத்துக்கு, இந்த தேசத்துக்கு, நம்மை சுற்றி இருக்கிற சமுதாயத்துக்கு காவலாளன் என்று ஆண்டவர் சொல்கிறார். பொறுப்பானவர்கள், பாதுகாக்கிறவர்கள். எனதானு வாழ்ந்து முடிய அவர் விரும்பலை. அவரை தேடுகின்ற, அவரை நம்புகின்ற, அவரை பின்பற்றுகின்ற நாம் சாதாரண ஆட்கள் அல்ல, ஒரு சமுதாயத்தை காப்பாற்றுறவங்க. என் குடும்பத்தை மட்டும் இல்லை, என் பிள்ளையை மட்டும் இல்லை, இந்த சமுதாயத்திற்கு நாம் காவலாளிகள். இது ரொம்ப அழகாக சொல்கிறார், காவலாளிகள். அருமையானவர்களே, அதை நம்ம செய்கிறோமா? அதை நம்ம செய்கிறோமா? நம்ம ராமேஸ்வரத்தில் ஒரு பாலம் இருக்குது. நீங்கள் எத்தனை பேர் பார்த்தீங்களோ தெரியாது. அது பிரிட்டிஷார் காலத்தில் இருக்குது. அவங்க கட்டின பாலம் அது. கடலுக்குள்ளே ராமேஸ்வரம் வந்து கடலுக்குள்ளே போகுது. அப்படி கடலுக்குள்ளே சிலோனுக்கும் இந்தியாவுக்கும் கனெக்ட் பண்ணுற அளவுக்கு ஒரு கடலுக்குள்ள தீவுகள் இருக்குது. ஒரு தீவுக்கும் இந்திய பார்டருக்கும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ரயில்வே லைன். இந்த ட்ரெயின் இந்த இந்திய பார்டரோடு நிற்கலை, அந்த கடலுக்குள்ளே ஒரு சின்ன பாலம் வச்சு அந்த தீவுக்குள்ளே போகிற அளவுக்கு அந்த காலத்திலே கட்டியிருக்காங்க ராமேஸ்வரம் பாலம். அந்த அந்த தீவு தனியாக இருக்குது, கொஞ்சம் இடம்தான். அந்த கொஞ்சம் இடத்த பாலம் அமைச்சிருக்காங்க. அந்த தீவுக்குள்ளே ட்ரெயின் போக முடியும். அந்த வழியில் ஆழமான கடல் இருக்குது. அந்த ஆழமான கடலில் கப்பல் போக முடியும், கப்பல் போக முடியும். அந்த அளவுக்கு அந்த கடலின் ஆழம் இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே பாலம் அமைக்கணும்னா அவ்வளோ ஈஸி கிடையாது. ஒருவேளை ஒரு 10 அடி இருக்குன்னா பாலம் போட்டுடலாம். கப்பல் போகிற அளவுக்கு ஆழம், அதில் பாலம் போட்டிருக்காங்க. கப்பல் வரும்போது அந்த பாலம் வந்து அப்படியே திறக்கும். கப்பல் போன பிறகு அந்த பாலம் அப்படியே ஜாயிண்ட் ஆகும், ட்ரெயின் போகும்.
அந்த வசதி அந்த இடத்துல இருக்குது. அதே மாதிரி இங்கிலாந்தில் இதை விட 100 மடங்கு பெரிய பிரம்மாண்டமான அந்த கப்பலுக்குள்ளே ஒரு பாலம் இருக்குது. அந்த கடலுக்குள்ளே ஒரு பாலம் இருக்குது. பெரிய கப்பல்கள்லாம் அந்த பாலம் திறக்கும்போது பெரிய கப்பல்கள் போகும், பெரிய கப்பல்கள் போகும். கப்பல் போன பிறகு அது மூடிக்கிடும், ட்ரெயின் போகும். அப்படிப்பட்ட அந்த இங்கிலாந்தில் உள்ள அந்த பாலத்தில் அதை கவனிக்கிற, அந்த பாலத்தை திறக்க மூட அதை கவனிக்கிற ஒரு குரூப் இருப்பாங்க. அதில் குறிப்பாக ஒரு தலைவர் இருப்பார். அவர் தான் அந்த அந்த பாலத்தை திறக்கிறவர். அப்படி ஒன்று அங்கே இருக்கும். ஒரு நாள் கப்பல், ஒரு பெரிய பிஸ்னஸ் கப்பல், வியாபார கப்பல், பெரிய கப்பல் வருது. அவன் வேகமாக வர்றான். வரும்போதே ஃபோனில் பேசுகிறான், தகவல் கொடுக்குறான், நான் வர்றேன், ஒருவேளை இது ட்ரெயின் வர்ற டைமாக இருக்கலாம், ஆனால் நான் வர்ற ஸ்பீட்லே அப்படியே கிராஸ் பண்ணிடுவேன், கொஞ்சம் சில வினாடி தான் ஆகும், நீ எனக்காக கப்பலை அந்த பாலத்தை திறந்து வைக்கணும்னு கேட்குறான். இல்லை, ட்ரெயின் வர்ற டைம், அது செய்ய முடியாது அப்படிங்கிறார் இந்த டீம், அந்த லீடர் முடியாதுங்கிறார். ஆனால் அவன் சொல்கிறான், உனக்கு இத்தனை கோடி ரூபா தரேன், இது முக்கியமான பிஸ்னஸ் திங்ஸ் என் கையில் இருக்குது, அதை நான் அக்கறைக்கு கொண்டு போகணும் அவசரமாக, நான் 1 கோடி ரூபா உனக்கு கிடைக்காது, நான் உனக்கு கொடுக்குறேன், நான் ஸ்பீடாக வந்துக்கிட்டே இருக்கேன், நீ திறந்து வச்சுருந்தா கிராஸ் பண்ணிடுவேன், நீ உடனே மூட வேண்டியதான். உடனே அவன் அந்த தண்டவாளத்தில் காதை வச்சு கேட்குறான், எவ்வளோ தூரத்தில் அந்த ட்ரெயின் வந்துக்கிட்டு இருக்குங்கிறத கவனித்து பார்க்குறான். கொஞ்சம் தூரத்தில் வர்ற மாதிரி தெரியுது. 1 கோடி ரூபா கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பாலத்தை திறந்துட்டான். அவன் வர்ற ஸ்பீட்லே, அந்த ஸ்பீட்லே அந்த கப்பல் கிராஸ் பண்ணுது. கிராஸ் பண்ணுதுன்னா இவன் எதிர்பார்க்கல, ட்ரெயினும் வேகமாக வருது, வேகமாக வருது. அவனுக்கு என்ன செய்யன்னு தெரில. அவன் கப்பல் முழுசும் கிராஸ் பண்ணலை, ட்ரெயின் வந்துட்டு. அவன் ட்ரெயினுக்கு தகவல் கொடுத்துருந்தான்னா அவன் நிறுத்தியிருப்பான். ஆனால் அப்புறம் நிறைய கேள்விகள் வரும், பணத்துக்காக இந்த மாதிரி செய்தான் வரும், என்ன பிரச்சனையோன்னுட்டு அவன் குழப்பத்தில் இருக்கிறான். அந்த ட்ரெயினை அப்படி கப்பல் போயிட்டு இருக்கும்போதே மூட ட்ரை பண்ணுறான். கப்பல் முக்கால்வாசி போயிட்டு ட்ரெயின் வந்துட்டு, இப்போ ட்ரெயின் வந்து வேகம் வந்த வேகத்தில் அப்படியே பறக்குது. ஏன்னா ஜாயிண்ட் ஆகலை, கீழே வந்து தான் ஜாயிண்ட் ஆகும். அப்படியே அந்த பாலத்தில் இருந்து அப்படியே ட்ரெயின், அத்தனை கேரேஜும் ஆயிரக்கணக்கான மக்கள் அப்படியே ஆகாயத்தில் பறக்கிறாங்க. இந்த கப்பலுக்கு மேலே அந்த ட்ரெயின் விழுது. அந்த பாலம் நொறுங்குது, கப்பல் நொறுங்குது, அந்த அந்த ட்ரெயின் அப்படியே கடலுக்குள்ளே விழுது. அந்த பொறுப்பான அந்த மனிதன் 1 கோடி ரூபாய்க்காக ஒரு பெரிய இழப்பு, ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கே சாகுறாங்க. பொறுப்பற்ற அந்த கேட் கீப்பர், வேதவசனம் சொல்லுது, மனுப்புத்திரனே, நான் உன்னை இஸ்ரேல் வம்சத்தாருக்கு காவல்காரனாக வைத்தேன், காவலாளியாக வைத்தேன். ஒவ்வொரு கிறிஸ்தவனும் உன்னை காவலாளியாக வச்சேன். ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், நீ இந்த நாட்டு மக்களுக்கு காவலாளி, இந்த நாட்டில் உள்ள மக்களுக்கு நீ காவலாளி, நீ பொறுப்பாளி, நீ ரொம்ப முக்கியமானவன். உன்னை பற்றி ஏனதனோன்னு நினச்சிக்கிடாத, நீ காவலாளி. பாருங்க, அந்த ட்ரெயின் அந்த பாலத்தில் பணத்துக்கு ஆசைப்பட்டு பொறுப்பற்று நடந்ததால் அந்த பாலமே நொறுங்குது. ட்ரெயின், ஆயிரக்கணக்கான மக்கள், கப்பல் வர நொறுங்குது. பொறுப்பற்ற மக்கள். அருமையானவர்களே, நாம் எல்லாரும் காவலாளிகள், காவலாளிகள், பொறுப்பானவங்க, பொறுப்பானவங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னால் ஜோலார்பேட்டையில் ஒரு ட்ரெயின் விபத்து நடந்து. அப்போ நாங்கள் சேலத்து பக்கத்தில் இருந்தோம். அங்கே நான் ஊழியம் செய்யிட்டு இருந்தேன். நான் நைட்டு 1 மணிக்கு நடந்த விபத்து. கேரளாவிலேருந்து ஒரு ட்ரெயின் வந்துக்கிட்டு இருக்கு, சென்னையிலேருந்து ஒரு ட்ரெயின் கேரளாவுக்கு போயிட்டுருக்கு.
ஏற்கனவே அந்த ரயில்வே லைன் ஒரே லைன் கிடையாது, டபுள் லைன். கேரளாவிலிருந்து சென்னைக்கு போகிறதுக்கு தனி லைன், சென்னையிலிருந்து கேரளாவுக்கு போகிறதுக்கு தனி லைன். அவங்க தாராளமாக போகலாம். ஒரு வண்டியை நிறுத்தி கிராஸ் பண்ணி அப்படிலாம் வேண்டியில்லை, தனித்தனி லைன். ஆனால் ஜோலார்பேட்டை பக்கத்தில் அடுத்த ஸ்டேஷன், அந்த அடுத்த ஸ்டேஷனில் ஒரு குட்ஸ் வந்துட்டுருக்கு. அந்த குட்ஸ் வந்ததுனால இந்த ரெண்டு லைனும் இப்போ க்ளீன் பண்ணி கொடுக்கணும். ட்ரெயின் போகிறதுக்கு வழி அமைச்சு கொடுக்கணும். குட்ஸ் வந்துட்டுருக்கு. குட்ஸுக்கு அவன் சொல்லிட்டான், ஜோலார்பேட்டை ஸ்டேஷனில் சுவிட்ச் ரூம்னு ஒன்று சொல்லுவாங்க, அந்த சுவிட்ச் ரூம்லேருந்து சொல்லிட்டான் குட்ஸ் ட்ரெயின் டிரைவருக்கு, நீ அடுத்த மூணாவது லைனுக்கு போய் வண்டியை நிறுத்தி வை. அவனும் ஓகே சொல்லிட்டான், ஆனால் மூணாவது லைனில் அந்த குட்ஸ் வண்டியை கொண்டு விட்டுட்டானான்னு சொல்லி அந்த சுவிட்ச் ரூம் உயரத்தில் இருக்கும், எல்லாம் பார்க்கக்கூடிய இடத்துல அந்த சுவிட்ச் ரூம் இருக்கும். பாருங்க, அவன் ராத்திரி 1 மணி, எல்லாரும் நல்ல தூக்க நேரம். அந்த சுவிட்ச் ரூமில் இருக்கிற அவன் தான் ரெட் லைட் க்ரீன் லைட் போடணும். இப்போ அந்த குட்ஸ் வண்டி மூணாவது லைன் போகிற வரைக்கும் இந்த லைனுக்கு அங்கே ரெட் லைட் தான் போட்டிருப்பான், ரெட் லைட் போட்டிருப்பான். ரெட் லைட் போட்டால் அந்த ட்ரெயின் நிற்கணும். அங்கே க்ரீன் லைட் போட்ட பிறகு தான் அங்கே கிராஸ் ஆகணும். அவன் ஃபோன் பண்ணி அவன் நான் போயிடுறேன்னு சொன்ன உடனே அவன் க்ரீன் லைனில் போட்டான். ஆனால் அந்த குட்ஸ் வண்டி டிரைவர் தூக்க மயத்தில் நான் போகிறேன்னு சொல்லிட்டு போகலை. இவன் போயிட்டான்னு சொல்லிட்டு க்ரீன் லைட் போட்டான். ஆக ட்ரெயின் வந்துகிட்டு இருக்கு. க்ரீன் லைட்டை போட்டோன்னா அவன் பிரேக் பிடிக்கல, அவன் ட்ரெயின் வந்துகிட்டு இருக்கான். இந்த குட்ஸ் டிரைவர் தூக்கம் ராத்திரி 1 மணிக்கு. இந்த சுவிட்ச் ரூம் வாட்ச்மேன் அவனும் தூக்கம் மயக்கம். சரி நம்ம சொல்லிட்டோம்ல, அவன் சுவிட்ச் ரூமில் அவன் க்ரீன் லைட்டு போட்டான். மூணாவது லைன் கிளியராக இருக்குது. ட்ரெயின் சென்னையிலிருந்து கேரளா போகிறது அது பாட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கு, வேகமாக வந்துட்டுருக்கு. இப்போ இவனும் க்ரீன் லைட்டை போட்டோன்னா இவனும் வேகமாக வந்துட்டுருக்கான்.
அந்த லைன்ல இருந்து மூணாவது லைனுக்கு இவன் போகலை, குட்ஸ் ட்ரெயின் போகலை. பாருங்க என்ன நடந்து பாருங்க. ஒரே நேரத்தில் இந்த கேரளாவில் இருந்து வர்ற ட்ரெயின் குட்ஸ் வண்டி மேலே மோதி கரெக்டாக அடுத்த லைன் மேலே உழுது. இந்த பக்கம் உழலை. சென்னையிலிருந்து கேரளாவுக்கு போகிற ட்ரெயின் லைன் மேலே உழுது. இந்த ரெண்டு குட்ஸ் வண்டியும் ட்ரெயினும் மோதுறது மட்டுமல்ல, அடுத்த லைனில் விழுது. அடுத்த லைனில் வேகமாக வந்துட்டு இருக்க ட்ரெயின் அது மேலே 3 வண்டிகள் மோதுதுயா. நடந்த சம்பவம். ராத்திரி 1 மணிக்கு 3 வண்டி மோதிச்சுன்னா சத்தம் எப்படி இருக்கும்? அந்த 3 வண்டியில் உள்ள மக்கள் கதறல் சத்தம் எப்படி இருக்கும்? ராத்திரி 1 மணி நொறுங்கிச்சியா, நொறுங்கிட்டு. ஒரு மனிதனுடைய, ஒரு வாட்ச்மேனுடைய பொறுப்பற்ற தன்மையால், தூக்கத்தினால் ஒரு அழிவு பாருங்க. இன்றைக்கு கூட அருமையான கிறிஸ்தவர்களே, நமக்கு சத்தியம் தெரியும், மகா பெரிய அழிவு காத்திருக்கு. இயேசுவே அடைக்கலம். இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் தேவ பிள்ளைகளாக மாறுவார்கள், தேவனோடு எடுத்துக்கொள்ளப்படுவார்கள், தேவராஜ்யம் செல்வார்கள், அழியாத வாழ்வை பெறுவார்கள். சத்தியம் நமக்கு தெரியும். ஆனால் நம்ம பக்கத்து வீட்டில் ஒரு மரணம் நடக்கு, அவருக்கு இயேசுவை தெரியாது. அவர் எங்கே போவார்? இயேசுவை அறியாதவர், பக்கத்து வீட்டுக்காரர், பொறுப்பற்ற கிறிஸ்தவன். கடைசி நேரமாவது போய் மரணத்துக்கு பிறகு என்ன நடக்கும், நீ இயேசுவை ஏற்றுக்க நம்ம செய்யலாமே, செய்யலாமே. நான் உன்னை காவல்காரனாக வைத்தேன். அழிவு தெரியுதுயா, கண்ணு முன்னால தெரியுது, கண்ணு முன்னால தெரியுது. ஒரு பெரிய படுகுழி இருக்கு, வெள்ளத்தினால படுகுழி, வாகனம்லாம் போயிட்டு இருக்கு. அது தடுத்து நிறுத்தலைன்னா குழிக்குள்ள விழுந்துருவாங்க. உனக்கு தெரியும். நமக்கு என்ன அக்கறை? கிறிஸ்தவமே மனுபுத்திரனே, நான் உன்னை காவல்காரனாக வைத்தேன். வேதவசனம் சொல்லுதையா. ஆனால் அங்கே ஒருத்தன் பாருங்க, முதல் மனிதர்கள் ஆதாமுடைய முதல் மகன் காயின், ஆபேல். முதல் துவக்க காலத்தில் காயின் ஆபேலை கொல்றான். முதல் ரத்தம் சிந்தப்படுது. அப்போ ஆண்டவர் காயினை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், உன் சகோதரனுடைய ரத்தத்தின் சத்தம் என்னை நோக்கி கூப்பிடுது. ரத்தம்னா நம்ம லேசாக நினைக்கிறோம், உயிர். அந்த உயிர் சும்மா கூப்பிடுது, கடவுளை கூப்பிடுது. அவன் அடித்து கொல்றான். அந்த உயிர், அந்த ரத்தம் என்னை நோக்கி கூப்பிடுது. உன் சகோதரனுக்கு என்ன செய்தாய்ப்பா? அந்த ரத்தம் என்ன நோக்கி கூப்பிடுதே. காயின் என்ன சொல்கிறான்? என்ன சகோதரனுக்கு நான் என்ன காவலாளியோ? வேதத்தை படித்து பாருங்க, நான் காவலாளியோ? அப்படித்தானே நாம் வாழ்கிறோம். சுற்றி இருக்கிற மக்களை பற்றி ஆண்டவர் உன்னை பொறுப்பாளியாக வச்சேன், எச்சரிக்கும் மனிதனாக வைத்தேன். நம்ம துவக்கத்தில் படித்த வசனத்தை மறுபடியும் ஒருக்கா கேட்டு பார்ப்போமா? எச்சரிக்கணும்.
மனுபுத்திரனே, உன்னை இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவலாளனாக வைத்தேன். நீ என் வாயினாலே வார்த்தையை கேட்டு என் நாமத்தினாலே அவர்களை எச்சரிப்பாயாக.
எச்சரி, எச்சரி. நம்மை சுற்றி இருக்கிற சமுதாயம் எங்கேயோ ஓடிக்கிட்டே இருக்காங்க, வேகமாக ஓடுறாங்க, காலையிலே எழும்புறாங்க, அதிகாலையிலே எல்லாம் ஆயத்தப்படுறாங்க, ஓடுறாங்க, வேலைக்கு போகிறாங்க, ராத்திரி வந்து வீட்டுக்கு வந்து சேர்றாங்க, ஓடிக்கிட்டே இருக்க உலகம். ஆனால் உனக்கு தெரியும், உனக்கு தெரியும் சத்தியம், உனக்கு தெரியும். நானே வழி, சத்தியம், ஜீவன். என்னை இல்லாமல் ஒருவனும் கடவுளுடைய ராஜ்யத்துக்கு வர முடியாது, தேவ ராஜ்யத்துக்கு வர முடியாது. நானே வழி.
இந்த உலகத்தை காப்பாற்ற வந்தேன், இந்த லோகத்தில் உள்ள மக்களை காப்பாற்ற வந்தேன். என் பேர் இரட்சகர். ஒவ்வொரு மனிதனும் என் மூலம் காப்பாற்றப்படணும். நீ காப்பாற்றப்பட்ட கிறிஸ்தவனே, நீ காப்பாற்றப்பட்ட, ரட்சிக்கப்பட்ட. ஆண்டவரை அறியாத கோடி மக்கள் நம்மை சுற்றி இருக்காங்க. நான் என்ன காவலாளியானா? நீர் என்ன ஆசீர்வதிப்பீர்னு சொல்லி, என்ன நல்லா வச்சிருப்பீர்னு சொல்லி உங்களை கும்பிட்டேன். நீ இப்போ காவலாளின்னு சொல்றீரே. அருமையானவர்களே, தேவன் நம்மை காவலாளியாக வைத்தார். அந்த ட்ரெயின், 3 ட்ரெயின் ஜோலார்பேட்டை பக்கத்தில் நொறுங்கும் போது அந்த சத்தம், அந்த பகுதியில் உள்ள கிராம மக்கள்லாம் சொல்கிறாங்க, தூக்கத்தில் இருந்த மக்கள் தான், அந்த சத்தம், ஜனங்கள் கதறுகின்ற சத்தம், கதறுகின்ற சத்தம். அருமையானவர்களே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாடியும் நூற்றுக்கணக்கான மக்கள் மரிக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியாது அக்னி கடல் இருக்குன்னு தெரியாது, அக்னி கடல் இருக்குன்னு தெரியாது. ஒரு சம்பவத்தை உங்களுக்கு கூறுகிறேன். ஹிட்லர் உங்களுக்கு தெரியும். ஹிட்லர் காலத்தில் ஒரு பேராசிரியர் இருந்தார். அவர் ரொம்ப ஞானி, ரொம்ப அறிவாளி. நான் நினைக்கிறேன் ஜெர்மானிய தேசத்தில் ரொம்ப படித்தவர், ரொம்ப ஞானம் உள்ளவர், அவருக்கு நிகரான ஒரு ஆள் கிடையாதுன்னு சொல்லி ஹிட்லர் சொல்கிறார். அவன்கிட்ட கேட்குறாரு, நீ எனக்கு அசிஸ்டண்டாக இருக்கணும், நீ என்னோட கூட இருக்கணும், உன் அறிவு எனக்கு ரொம்ப தேவை. உலகத்தையே பிடிக்கணும்னு சொல்கிறான் ஹிட்லர், உலகத்தையே பிடிக்கணும்னு சொல்கிறான். அந்த அந்த அருமையான ப்ரொஃபஸர், அவரை பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரியணும். நாளைக்கு அவரை பற்றி உங்களுக்கு சொல்லுவேன். அந்த அந்த ஹிட்லர் காலத்தில் என்ன தவறு நடந்துச்சு, அந்த ப்ரொஃபஸர், அந்த ஞானி எதை செய்ய தவறினார், அதை அடுத்த நாள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இப்போது நாம் ஜெபிப்போம். இயேசுவே, நாங்கள் காவலாளிகள், காவலாளிகள், பொறுப்பானவர்கள். காயின் மாதிரி கேர்லெஸ்ஸா என் சகோதரனுக்கு நான் என்ன காவலாளியா? அப்படி அல்ல அப்பா. இந்த உலகத்தில் நாங்கள் பொறுப்பானவர்கள், கிறிஸ்தவர்கள், ஜீவனுள்ள தேவனை பின்பற்றுகிறவர்கள், ஜீவாதிபதியை நம்புகிறவர்கள். நாங்கள் எவ்வளவு பெரிய பொறுப்பாளிப்பா. ஆண்டவரே, இயேசுவே, இயேசுவே, நாங்கள் எப்படி வாழணும், என்ன செய்யணும், எப்படி பொறுப்பாளியாக இருக்கணும், அதை எங்களுக்கு சொல்லுங்கப்பா. எங்கள் வாழ்க்கை வீணாகி விடாதபடி காத்துக்கிடுங்க. அநேக மக்களை காப்பாற்றும் மக்களாக எங்களை காத்துக்கிடுங்க. இயேசு கிறிஸ்துவின் மகிமையான நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.